அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். வீட்டிலேயே ஈஸியாக ஈஸ்ட் செய்யலாம், வாங்க பார்க்கலாம். ஒரு ஆஃப் கிளாஸ் வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க. மீடியம்மு, ஃபுல் ஹாட்டாகவும் வேண்டாம், ஃபுல் நார்மலாகவும் வேண்டாம், ஒரு மீடியம்மு. அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே வாட்டரில் 1 டேபிள் ஸ்பூன் ஹனி சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹனி வந்து ஆர்கானிக் ஹனி இருந்தால் நல்லாயிருக்கும். அப்புறம் உங்ககிட்ட எந்த ஹனி இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆர்கானிக் ஹனி இருந்தால் கலர் வந்து உங்களுக்கு சேம் ஈஸ்ட் கலரு கிடைக்கும், ஸ்மெல்லும் அதே மாதிரி இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுகரும் அந்த தேனும் நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கப்புறம் அதோட சைடில் வச்சு விட்டுக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்திக்கோங்க. மைதா மாவு வந்து ஜலிச்சு சேர்த்திக்கோங்க, ஏன்னா குப்பை பூச்சி ஏதாவது இருக்கும், அதனால் ஜலிச்சு சேர்த்திக்கோங்க. அது சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம வந்து தயிர் தான் சேர்த்துக்க போகிறோம். தயிர் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்தால் நம்ம சேர்த்திக்கிறதுக்கு முன்னாடி 1 ஹவருக்கு முன்னாடி எடுத்து வெளியில் வச்சுருங்க. அப்படி இல்லை நீங்கள் வெளியில் தான் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா அப்படியே சேர்த்திக்கோங்க. சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வந்து மாவு சப்பாத்தி மாவு ஸ்டேஜ் வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நான் ஒரு கையில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கனால சரியாக மிக்ஸ் பண்ண முடியல. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில், அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை எதுவும் யூஸ் பண்ணாதீங்க, வெறும் ஸ்பூன்லேயே மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஈஸியாகவே இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த தயிரையும் அந்த மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிரப் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஆயிரும். பாருங்கள், ஒரு சப்பாத்தி பதத்துக்கு வந்துடும். அப்புறம் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி அந்த சர்க்கரை தண்ணி இருக்குது பாருங்கள், அதை நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் பாருங்கள், அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் ஒரே டைமில் ஊற்றிட்டிங்கன்னா இல்லைன்னா தண்ணி மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக மயோனஸ் ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றிட்டு கைவிடாமல் நல்லா சீக்கிரம் சீக்கிரம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே கரைஞ்சிரும், நல்லா கலந்துரும், மிக்ஸும் ஆயிரும். பாருங்கள், நான் ஊற்றுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த கட்டி இருந்தால் அந்த ஸ்பூன்லேயே நல்லா ஒரு மாதிரி நசுக்குனிங்கன்னா அதே ஆட்டோமேட்டிக் இதாயிரும். நீங்கள் வந்து இது மிக்ஸ் பண்ணும்போது வந்து இல்லை கண்ணாடி பவுலோ இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் பவுலோ எடுத்துக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டீல்னால் அதில் போய் ஒட்டிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மயோனஸ் ஸ்டேஜ் வந்துச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக தெரியுது. அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பார்க்குறக்கு. பாருங்கள், அது வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தால் அது வந்து கேமராவில் தெரிச்சிருச்சு, அதனால் கேமராவை வந்து தொடச்சேன். அதுதாங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ ஒரு க்ரீமி ஸ்டேஜ் வந்திருக்கு பாருங்கள்.
எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீதி சுகர் சிரப் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் மார்னிங் வந்து ஒரு ஆஃப் லெமன் போட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஊற்றிங்கன்னா அது குடிச்சிக்கலாம். அது வேஸ்ட் பண்ணாமல் ஒரு சைடில் வச்சுருங்க, இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்ருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக தெரியுது. அப்படியே இந்த மயோனஸ் மாதிரியே இருக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து மூடி ஒரு 12 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. உங்கள் ஊரில் வந்து வெயில் அதிகமாக இருந்தால் ஒரு 8 ஹவர் போதும், 8 மணி நேரம் போதும். நான் வந்து நைட் 7 மணிக்கு ஊற வச்சது, மார்னிங் 7 மணிக்கு தான் பாக்ஸ் ஓப்பன் பண்ணேன். நீங்களும் அந்த மாதிரி மூடி இருக்கிற மாதிரி பாக்ஸ்லேயே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், அதை ஓப்பன் பண்ண நிமிஷமே அந்த ஸ்மெல் அப்படியே வருது. ஈஸ்டோட ஸ்மெல் எனக்கு இப்போயே வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது பாருங்கள், நம்ம வந்து நைட்டு பார்க்கும்போது ஒயிட் கலரில் இருந்தது, இப்போ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. பாருங்கள், நல்லா மறுபடியும் வந்து ஒரு 15 மினிட்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறோமோ
அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்படியே ஒரு வந்து ஸ்டீல் பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்டீல் பிளேட்டில் வந்து தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துட்டு நான் பாடுற வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து ஊற்றிக்கோங்க. சாரி, ஸ்பூனில் ஊற்றினா லேட் ஆகுது, அதனால அப்படியே ஊற்றி விட்டு நம்ம வேணால் எல்லா இடத்துக்கும் போன மாதிரி பரவி விட்டுக்கலாம். ஸ்பூனில் அந்த பவுல்லேருந்து எல்லாமே எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு பிளேட்டில் வந்து நல்லா இந்த மாதிரி பண்ணி விடுங்க. எனக்குன்னா மயோனஸ் மாதிரியே தெரியுது. பீட்சா மேலே அப்ளை பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது எனக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். காஞ்சிருச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் 3 டேஸ் காய வச்சேன். உங்கள் ஊரில் வெயில் அதிகமாக இருந்தால் 1 டேலேயே காஞ்சிரும். நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்படி இந்த மாதிரி நல்லா பண்ணி விட்டுக்கோங்க. ஆயிலு பட்ரு எதுவும் அப்ளை பண்ண வேண்டாம். வெறும் நார்மல் பிளேட்லேயே நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த ஈஸ்ட்டு லிக்விட் வந்து ஊற்றி விட்டுட்டிங்கனாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடும். நல்லா திக்கு இல்லாத மாதிரி ஊற்றி விட்டுருங்க. இங்கே பாருங்கள், 1 டே காஞ்சிருக்குது. அப்படியே சொரண்டுனா அப்படியே சிப்ஸ் மாதிரியே வருது. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அங்கே பாருங்கள், எப்படி சிப்ஸ் மாதிரி வருது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. அது வந்து என்ன கொஞ்சம் கெட்டியாக இருந்தது, அதனால் இன்னொரு நாளும் காய வச்சு எடுத்தேன். இது இன்னொரு நாள் காய வச்சு எடுத்த வீடியோ தான். அப்படியே உடச்சா உடையணும், அந்த மாதிரி சவுண்டு வரணும். நான் உடைச்சதுக்கு மடங்கின மாதிரி தான் இருந்தது. அதனால் இன்னொரு நாள் எக்ஸ்ட்ரா காய வச்சிட்டேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே கழட்டிட்டு பிளேட்லேருந்து எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு டே 1 டே காய வச்சேன். இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு நாள், 2 நாளில் இந்த மாதிரி ஆயிரும். உங்கள் ஊரில் வெயில் அதிகமாக இருந்ததுன்னா ஒரே நாளில் காஞ்சிரும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது கலரு. இதை நம்ம பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் இன்னும் பார்க்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும் பவுட்ரு பண்ணதுக்கப்புறம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. பிளேட்லேருந்து எல்லாம் ரிமூவ் ஆயிரும், பிளேட்டில் ஒட்டுறதெல்லாம் இருக்காது. அங்கே பாருங்கள், ஒரு ஜாரில் வந்து தண்ணி இல்லாத மாதிரி ஜாரை வந்து நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து போட்டுக்கோங்க. இது சிப்ஸ் மாதிரியே இருக்குது எனக்குன்னா. போட்டுவிட்டு பவுட்ரு பண்ணி எடுங்க. பாருங்கள், மீடியமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா பவுட்ரு பண்ணலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஒரு ரவை ஸ்டேஜ் வர வரைக்கும் குழந்தைங்களுக்கு சாப்பிட வைப்போம் பாருங்கள், சர்லாக்ஸ் அந்த மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸ்மெல் வந்து இப்போயே நம்மளுக்கு நல்லா அடிக்கும், ஈஸ்ட்டு ஸ்மெல்லு. அங்கே பாருங்கள், அந்த பிளேட்லேருந்து எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். பிளேட்டில் எதுவுமே ஒட்டலை பாருங்கள், உங்களுக்கே தெரியுதா? சர்லாக்ஸ் ஸ்டேஜ் இருக்குது பாருங்கள், ஒரு சர்லாக்ஸ் மாதிரியே இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டிலேயே ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. இதை காசு கொடுத்து அதிகமாக எதுக்கு வெளியிலலாம் வாங்கிட்டு அது எப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஒரு சும்மா ஒரு ஜஸ்ட்டு 5 மினிட் வேலை தான் நம்மளுக்கு. வெறும் காய வைக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் லேட் ஆகும். பட் ஆகப்படி நம்ம செய்கிற வேலையெல்லாம் ஒரு 5 மினிட்ஸ் தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸ்பூனில் எடுத்தாலும் நல்லா அப்படி விழுகுது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஈரம் இல்லாத மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஈரம் படாத இடத்துல வைங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாலும் ஓகே, இல்லை ஹோம் டெம்பரில் வச்சிங்கனாலும் ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் என்னென்னா ஈர கையாலேயோ ஈர ஸ்பூனாலேயோ அதை எடுத்து யூஸ் பண்ணாதீங்க, அவ்வளோதான். ஏன்னா நம்ம நெக்ஸ்ட் டைமும் யூஸ் பண்ணணும். அதனால எந்த ஒரு பொருளையும் ஸ்பூன் நீங்கள் ஏதாவது யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஈரம் இல்லாத மாதிரி, இல்லை உங்கள் கையோ ஈரம் இல்லாத மாதிரி அந்த மாதிரி யூஸ்.